அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, எம்பிபிஎஸ் படிக்காமலேயே ஒரு வழியாக நாம் டாக்டர் ஆயிட்டோம். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. இன்னையிலேருந்து அமோகமாக டாக்டர் தொழிலை ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஆமாம், வர்ற பேஷண்ட்டுக்களை எப்படி ட்ரீட் பண்ணுறது? ஆஹா, இது ஒரு பெரிய விஷயமா என்ன? ஆ? என்ன வலி, எங்கே வலிக்குதுன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரையை கொடுக்க வேண்டியது தான். ஆமாம், பீஸ் எவ்வளோ வாங்கலாம்? ஆ, சரி, ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா வாங்குவோம்.
Later.
என்ன அது, நாம் கிளினிக்கை திறந்து மூணு மணி நேரம் ஆச்சு, ஒரு பேஷண்ட்டு கூட காணுமே ஐயா. ஆ? ஒருவேளை நாம் போலி டாக்டருங்கிறது இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ? ஆ, ஒரு பேஷண்ட்டு வர்றான் ஐயா, வரட்டும் வரட்டும். என்னது, நம்ம பக்கத்தில் வந்ததும் அப்படியே சைலண்ட்டாக நின்றுட்டான். ஒருவேளை நாம் போலி டாக்டரா இல்லை நல்ல டாக்டரான்னு யோசிக்கிறானோ? சரி, எதுவாக இருந்தால் என்ன, நாமளே பேசிடுவோம். பாப்பா, உடம்புக்கு என்ன செய்யுது? ப்ஷு, அம்மா! என்னது, டாக்டர் ஆனதும் கரன்சி கிடைக்கும்னு பார்த்தா கன்னத்தில் கிடைக்குது. ஏப்பா, எதுக்குப்பா டாக்டர் என்ன அரைஞ்ச? ப்ஷு, எப்பா! ஆஹா, மறுபடியும் அரைஞ்சிட்டானே ஐயா. இங்கே பாருப்பா, அரையாம பதில் சொல்லு. எனக்கு வியாதியே அதுதான் டாக்டர். என்னது, வியாதியே அதுதானா? ப்ஷு, அம்மா! ஏப்பா, ஏன் ரெண்டாவது வாட்டி அரையிற? ப்ஷு, அம்மா! டாக்டர், யாராவது என்கிட்ட கேள்வி கேட்டால் எனக்கு உடனே கோவம் வந்து அவங்கள அடிச்சிடுறேன் டாக்டர். இதுதான் என்னோட வியாதியே. ஆஹா, வியாதியே வித்தியாசமாக இருக்குது ஐயா. இவனுக்கு கேள்வி கேட்டால் அடிக்கிற வியாதி, நமக்கு ஞாபகம் மருதி. ம், இப்போ இவங்கிட்ட எப்படி கேள்வி கேட்காம பேசுறது? ம், நம்மளை தேடி மொதல் பேஷண்ட்டாக வந்திருக்கான். இவனை விடக்கூடாது. எப்படியாவது சமாளித்து பேசி இவங்கிட்ட மீட்டரை போட்டுறணும். ஆ, கேள்வி கேட்டால் அடிக்கிற வியாதி உனக்கு, கரெக்டா? ப்ஷு, அம்மா! ஆஹா, முடிக்கிற நேரத்தில் கேள்வி கேட்டுட்டோம் ஐயா. இங்கே பாருப்பா, கேள்வி கேட்டா அடிக்கிற வியாதி உனக்கு. ஆமாம் டாக்டர். அப்பாடா, தப்பிச்சேன். இதே மாதிரியே கேட்டு இவனை அனுப்பிட வேண்டியது தான். ஆமாம், எவ்வளவு நாளாக இந்த வியாதி உனக்கு இருக்கு? டிஷு, அம்மா! ஞாபகம் மறதியா கேள்வியை கேட்டுட்டேனே ஐயா. இந்த வியாதி எவ்வளவு நாளாக உனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியலையேப்பா. ஏன் அதை என்கிட்ட கேட்க வேண்டியதானே? ஏன் கேட்டுட்டு அரை வாங்குறதுக்கா? இந்த வியாதி எனக்கு ஆறு மாசமாக இருக்கு டாக்டர். ப்ரெஷரு அதிகமானா இப்படி தான் கோபம் வரும். அதுக்கு நான் ஒரு மாத்திரை எழுதி தரேன், அந்த மாத்திரையை சரியான டயத்துக்கு போடணும், புரிஞ்சுதா? ப்ஷு, அம்மா. ஆஹா, மறுபடியும் ஞாபகம் வருதையா? கேள்வி கேட்டுட்டேன் ஐயா. இந்தாப்பா, இதுதான் மாத்திரை. ஏன் டாக்டர் ஊசியெல்லாம் போட மாட்டீங்களா? போட்டுக்கிறியா? ப்ஷு, எப்பா. ஆஹா, சும்மா இருக்காம அவனே நம்ம வாயை பிடுங்கி அரைகிறானே ஐயா. ஆஹா, போலி டாக்டரா ஆனதும் ஆனோம், மொதல் பேஷண்ட்டே நம்மளை இப்படி பொளந்து கட்டுறானே ஐயா. போட்டுக்கிறேன் doctor.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா கேள்வி கேட்காம அவனுக்கு ஊசியும் போட்டாச்சு, மாத்திரையும் எழுதி கொடுத்தாச்சு. பீஸை வாங்கிட்டு முத இவனை பேக்கப் பண்ணணும். எவ்வளோ டாக்டர் பீஸு? பீஸு முந்நூறுரூவாப்பா. சேஞ்ச் இருக்கா டாக்டர்? எவ்வளோக்குப்பா? ப்ஷு, அம்மா. ஆஹா, முடியலடா சாமி. ஐநூறு ரூபாய்க்கு. ஆ, என்னது ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு நூறுரூவாய் கொடுக்குறேன். ஏப்பா, இதுதான் ஐநூறுரூவாயா? அம்மா, யதார்த்தமாக கூட பேச முடியலையா? ஏப்பா, இது நூறுரூவாப்பா. இந்தாங்க டாக்டர் ஐநூறுரூபா. பாக்கியை சில்லறையாக கொடுங்க டாக்டர். இந்தாப்பா முந்நூறுரூவா போக பாக்கி சில்லற, நல்லா எண்ணி பார்த்துக்கோ. டாக்டர், பத்து ரூபா குறையுது. என்னது குறையுதா? ப்ஷு, அம்மா. ஆஹா ஆஹா, இவங்கிட்ட வாங்குற பீஸை வேற ஒரு நல்ல டாக்டர்கிட்ட கொடுத்து நாம் வைத்தியம் பார்க்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அடிச்சிட்டான் ஐயா. இந்தப்பா இருபது ரூபா, நீ முத இடத்த காலி பண்ணு. போயிட்டு வரேன் டாக்டர். என்னது, போயிட்டு திரும்பவும் வர்றியா? டிஷ்யூ, எப்பா, நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. அப்பாடா, ஒரு வழியாக போயிட்டாம்பா. என்ன அறை, என்ன அறை, ஆ? கண்ணை ரெண்டும் பண்ணு மாதிரி வீங்கிடுச்சு.
A few moments later.
ஆஹா, திரும்பி வர்றான் ஐயா. ஏப்பா, எதுக்கு திரும்பி வந்த? டிஷ்யூ, அம்மா. செல்போனை வச்சுட்டு போயிட்டேன், அதை எடுக்கிறதுக்காக வந்தேன் டாக்டர். இவன்கிட்ட முந்நூறுரூவா பீஸ் வாங்குறதுக்குள்ள முப்பது அறை வாங்கிட்டேனே ஐயா. ம், போலி டாக்டர் நமக்கு சரியான பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டான்.